சொந்த புருஷனை யாராவது வெட்டி கொலை செஞ்சு துண்டு துண்டாக வெட்டி மிக்சியில் அரைச்சி போட்டு டிஸ்போஸ் பண்ணி கொண்டு ரோட்டில் வீசுவாங்களா? அந்த மாதிரியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. எங்கே இந்த சம்பவம் நடந்திருக்கு, எங்கே இந்த கதை நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் தான். இந்த மாதிரியான நியூஸ்கள் எல்லாம் அதிகமாக நாங்கள் இந்தியாவுடைய வெப்சைட்டெல்லாம் அதிகமாக வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. என்ன கதை அப்படின்னு சொன்னால், சொந்த புருஷனை வந்து, அதாவது கள்ளக்காதலனோட சேர்ந்து மனைவி தன்னுடைய சொந்த புருஷனை கொலை செஞ்சு துண்டு துண்டாக வெட்டி மிக்சியில் போட்டு டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க அந்த பொடியை. ஏன் அப்படின்னு சொன்னால் யாருமே கண்டுபிடிச்சிருக்க கூடாது, தச்சம் போலீஸார் விசாரணைகள் அந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பயத்தில் மிக்சியில் போட்டு அரைச்சிருக்காங்க. அரைச்சி போட்டு கொண்டு போய் ஒரு பையில் கட்டி ரோட்டில் எறிஞ்சிருக்காங்க. எரிஞ்சு போட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஐயா என் புருஷனை காணல ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து அவங்க விசாரணைகள் நடத்துகிற இடத்துல வந்து ரோட்டில் ஒரு பையன் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா அந்த பைக்குள்ளே வந்து ஒரு மிக்சியில் அரைச்ச மாதிரி அந்த மாதிரி எந்த யாருண்டே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பொடி ஒன்று இருக்கிற மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இப்போ யார் இது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுல வந்து காவல்துறையினருக்கு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்காக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால் எதுவுமே இல்லையே, இது சும்மா வெறும் ஒரு ரத்தத்தை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது, இது யார் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் வந்து பார்த்தா கை இருந்த இடத்துல கையில் வந்து ஒரு பச்சை ஒன்று குத்தி இருந்தது, ராகுல் அப்படின்னு சொல்கிற ஒரு பேரோட. இப்போ இந்த ராகுல் அப்படின்னு சொல்கிற பேரில் யாராவது காணாமல் போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க தானே மனைவி, என்னுடைய கணவனை காணல அப்படின்னு சொல்லி. அப்போ பார்த்தா ஓ ராகுல் அப்படின்ற பேரில் வந்து காணல அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஓகே அப்போ இவங்க தான் அவங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு மனைவியை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க, என்ன நடந்தது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி. மனைவியை விசாரிக்கும் போது மனைவியினுடைய பேச்சுகளில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டவுட் வந்திருக்குது. இவங்க பேசுகிற விதம் வந்து இவங்க பேசுகிற ஸ்டைல் வந்து கொஞ்சம் பிள்ளையா இருக்குது அப்படின்னு சொல்லி மனைவியை இன்னும் விசாரித்து அதுக்கு பிறகு மனைவியினுடைய ஃபோனையும் வாங்கி பார்த்துருக்காங்க. ஃபோனை வாங்கி பார்த்தா ஃபோனுக்குள்ளே வந்து ஹஸ்பண்டோட எடுத்த படத்தை விட இவங்க வந்து தன்னுடைய கள்ளக்காதலனோட சேர்ந்து எடுத்த படங்கள் தான் அதிகமாக இருந்திருக்குது. அப்போ அவங்களுக்கு இவங்க ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு டவுட் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸை பார்த்தோம்னா அவங்களுக்கு டவுட் வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டு ஓகே இது சம்திங் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு அவங்க மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் வந்து இவங்க தான் அந்த கொலையை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு வந்து கேட்ட இடத்துல விசாரணைகள் இடம்பெற்ற இடத்துல வந்து இவங்க தான் கள்ளக்காதலனோட சேர்ந்து புருஷனை வெட்டி கொலை செஞ்சு மிக்சியில் போட்டு அரைச்சி அதை யாருமே கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த பொடியை டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த கதையை நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், தேவையில்லாத இந்த மாதிரியான கள்ளக்காதல்களால் நிறைய விஷயங்கள் அழிஞ்சு போயிருக்குது, நிறைய குடும்பங்கள் அழிஞ்சு போயிருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் செஞ்சால் இந்த மாதிரியான ஒரு முடிவு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கதைகள் மூலமாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, கள்ளக்காதல் தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்புகள் எல்லாம் நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடு.